வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 நாள் பயணமாக இன்று கன்னியாகுமரிக்கு வருகை தர உள்ளார். தமிழகத்தில் 18 வயது நிரம்பியவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் வாகனத்தின் RC உடனடியாக ரத்து செய்யும் நடைமுறை ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என்றும், மேலும் பிடிபட்ட சிறாருக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஆண்கள் ஒருநாள் மற்றும் T20 cricket ஓவர்களின் இடையே பந்து வீசும் அணி எடுத்துக்கொள்ளும் நேரத்தை கட்டுப்படுத்த புதிய விதியான ஸ்டாப் கிளாக்கை ICC கட்டாயமாக்கியுள்ளது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் வருகின்ற ஜூன் 3ஆம் தேதிக்குள் மாணவர் சேர்க்கையை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. டெல்லியில் குடிநீரை வீணாக்கினால் 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விதிமுறை இன்று முதல் அமலுக்கு வர உள்ளது. ஏற்காடு அண்ணா பூங்காவில் அமைக்கப்பட்ட மலர் கண்காட்சியானது இன்றுடன் நிறைவடைகிறது. மக்களவைத் தேர்தலுக்கான 7ஆம் கட்ட கடைசி தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் இன்று மாலையுடன் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைகிறது. வருகின்ற ஜூன் 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருச்சி மற்றும் நாமக்கல் ஆகிய 9 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நேற்று தலைநகர் டெல்லியில் வெப்பநிலை 52.3 டிகிரி செல்சியஸ், அதாவது 126 ஃபாரன்ஹீட் அளவு என்ற வரலாறு காணாத அளவை எட்டியது. இன்று பழனி முருகன் சுவாமி கோவிலில் ரோப்கார் சேவை இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் ஜாமீன் நீட்டிப்பு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் டிப்ளமோ படிப்புகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பதற்கு நாளை கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் வெப்ப அலை வீசுவதன் காரணமாக ஜூன் 8ஆம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகையொட்டி கன்னியாகுமரியில் சுற்றுலா படகு சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் இன்று காலை 10 மணிக்கு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் அடுத்த 24 மணி நேரத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இதுவரை 2,56,508 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 71,906 கோடி ரூபாய்க்கான வங்கிக் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தற்பொழுது நலமுடன் இருக்கிறார் என்று துரை வைகோ அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் 1430 அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் வெப்பத்தின் காரணமாக சென்னையில் மின் தேவை 25% அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் வருகின்ற ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்படும் உள்ள நிலையில் புதிய பஸ் பாஸ் வழங்கும் வரை பள்ளி மாணவர்கள் பழைய பஸ் பாஸை காட்டி பயணம் செய்து கொள்ளலாம் என்று போக்குவரத்துறை அறிவித்துள்ளது.
மே மாதம் ரேஷன் கடையில் வழங்கப்பட வேண்டிய துவரம்பருப்பு, பாமாயில் உள்ளிட்டவைகள் வருகின்ற ஜூன் மாதம் முதல் வாரம் வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தில்லியில் நடைபெறவுள்ள இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி தில்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு கணினி சான்றிதழ் தேர்வு ஆகஸ்ட் 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் நடத்தப்படும் என்று தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவித்துள்ளது. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் 3100 கோடியில் 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 280 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 54,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 1 ரூபாய் 20 காசு உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி 102 ரூபாய் 20 பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.